ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வருகின்றது. கஷ்டங்கள் நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமியில பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும், கடன் தொல்லை நீங்குவதற்கு, திருமண தடை அகலுவதற்கு, சொந்த வீடு வாங்குவதற்கு, முக்கியமாக செல்வ வளம் சேருவதற்கு இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடை எப்படி பண்ண வேண்டும். வெள்ளிக்கிழமையோடு வருகின்றது இந்த தேய்பிறை அஷ்டமி. இது சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு, இரண்டு நாட்கள் வருகின்றது. தவறாமல் இரண்டு நாட்களும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாட்டு முறையை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தேய்பிறையில வருகின்ற எட்டாவது திதி தான் இந்த அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல sivan கோவில்ல ஈசானிய மூலையில காவல் தெய்வமாக கால பைரவர் இருப்பாரு. எல்லா sivan கோவில்கள்லயும் இருப்பாரு. காலையில கோவில் திறக்கும் பொழுதும் முதல் பூஜையும், நடை சாத்தும் பொழுதும் கடைசி பூஜையும் கால பைரவருக்கு கண்டிப்பாக நித்திய பூஜைகள்ல நடைபெறும். தேய்பிறை அஷ்டமி நாள்ல மட்டும் இல்லாம தினசரியுமே நம்ம வீட்டுல பைரவர் படத்தை வைத்து வழிபாடு செய்தால் நல்லது. அதுலேயும் முக்கியமா பைரவருக்கு உரிய நாட்கள்னு இருக்கு. அது மாதம் மாதம் வரும். அது அஷ்டமி திதின்னு சொல்லுவோம். அது தேய்பிறையிலையும் வரும், வளர்பிறையிலையும் வரும். அவருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தோம்னா என்ன கஷ்டம் இருந்தாலும் அது போயிடும். கேட்டபடி கேட்ட வரங்கள் கிடைக்கும். பைரவருக்கு விரதம் இருக்கிற நாள்ல நீங்க உணவு எதுவும் சாப்பிடாம கண்டிப்பாக பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சரி, இந்த அஷ்டமி திதி எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு வருகின்றது. இது மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. இரண்டு நாட்கள் இந்த தேய்பிறை அஷ்டமி இருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை மாலை நேரத்திலிருந்து நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பித்து சனிக்கிழமை நாலு மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். நேரம் சொல்லிட்டேன், அதனால உங்களுக்கு எந்த நேரத்தில் உகந்த நேரமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சிவபெருமானுடைய ஒரு அம்சம்தான் கால பைரவர். பைரவருக்கு உகந்த நாள் இந்த தேய்பிறை அஷ்டமி. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க, கடன் தொல்லையில இருக்கிறவங்க அவருடைய அருளை பெறுவதற்கு சிவபெருமானுடைய ருத்ர வடிவம் தான் கால பைரவர். பைரவருக்கு உகந்த ஒரு நாள்னா அது தேய்பிறை அஷ்டமிங்க.
வளர்பிறை அஷ்டமினும் சொல்லலாம். ஆனா நம்முடைய துன்பங்கள் தேய்ந்து போவதற்கு, கஷ்டங்கள் காணாமல் போவதற்கு, கடன் தொல்லை இல்லாமல் போவதற்கு பைரவரை முக்கியமா கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். அவரை தரிசிக்க முடியலன்னா வீட்டுல இருந்தும் வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றி பைரவரை மனசுல நினைச்சு பைரவருக்கு உரிய மந்திரங்களை நினைத்து வழிபாடு செய்யலாம். எந்த பிரச்சனைக்கு என்ன வழிபாடு அப்படின்றத இப்போ ஒவ்வொன்றாக சொல்லிடுறேன். நவகிரக தோஷங்கள் இருக்கு அப்படின்னா செவ்வரளி பூவால ஒன்பது வாரங்கள் பைரவரை வழிபாடு செய்யுங்க. அதாவது சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுவோம். இதை வழிபாடு செய்யுங்க. வறுமை நீங்கணும், கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி நாள்ல மாலை நேரத்துல வில்வம், அதற்கப்புறமா நல்ல வாசனையான மலர்கள்ல அஷ்டோத்திரம் சொல்லலாம், சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிக்கலாம். பதினோரு பைரவ தீபம் நீங்க ஏத்தணும், நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி போட்டு. செல்வ வளம் அதிகமாக பெருகணும் அப்படின்னா பதினோரு அஷ்டமி நாட்கள்ல தொடர்ந்து பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபம் வந்து மிளகு தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இருபத்தி ஒரு மிளகு, இரண்டு சிறு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. சிவப்பு நிற துணியில இதை கட்டிக்கிட்டு நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏத்தணும் இரண்டு அகல் விளக்குல. சனி தோஷம் நீங்குவதற்கு சனிக்கிழமையில் வருகின்ற இந்த அஷ்டமி சனிக்கிழமையும் வருது. சனிக்கிழமை பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் தொடர்ந்து சிவப்பு நிற பூக்களால அர்ச்சனை செய்து நாலு தீபம் ஏத்தணும். திருமணத்தடை நீங்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமால பைரவருக்கு நீங்க சாத்தணும். இப்படி செய்தீங்கன்னா திருமணத்தடை நீங்கும். வீட்டுல செல்வம் செழிப்பதற்கு தேய்பிறை அஷ்டமியில சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம், அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு சொர்ண புஷ்பம் அப்படின்னா தங்க காசுகள், தங்க அந்த பூக்கள் இருக்கு பாருங்க, அஷ்டோத்திர மலர்கள், அதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள், அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயங்கள் அதுல அர்ச்சனை பண்ணணும். அந்த காசை வீட்டுல பணப்பெட்டியில வைக்கும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். தேய்பிறை அஷ்டமியில sivan கோவிலுக்கு போங்க, செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும், வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம், தயிர் சாதம், இதை நீங்க நெய்வேத்தியமா வச்சா ரொம்பவும் விசேஷம். வடைமாலை நீங்க பைரவருக்கு சாத்தி வேண்டிக்கிட்டீங்கன்னா வழக்கு சிக்கல்கள் ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பைரவரை வணங்குவதால வறுமை இருக்காது, பகைவர்கள் தொல்லை இருக்காது, வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், அஷ்ட ஐஸ்வர்யமும் ஏற்படும்.
நீங்க வெள்ளிக்கிழமையன்று பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமா பஞ்சதீப எண்ணெய் வழிபாடு செய்யுங்க. இந்த பஞ்சதீப எண்ணெய் வழிபாடு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதை தவறாமல் செய்யுங்க. என்ன எண்ணெய் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத பார்த்துடலாம். இலுப்பு எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய், இதை தனித்தனியா ஐந்து அகல் விளக்குல ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஆறு தேய்பிறை அஷ்டமிகள்ல தொடர்ந்து சிவப்பு அரளி பூக்களால பைரவரை அர்ச்சனை செய்து ஏழு குழந்தைகளுக்கு அன்னதானம் நீங்க கொடுத்துக்கிட்டே வரும் பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும். கால பைரவரை நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா நம்ம கடனாக பணம் வாங்கியிருந்தோம், அந்த கடனை திரும்ப செலுத்த முடியலன்னா திரும்ப கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அப்படின்னா பணம் வர ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சரி தீர்ந்துடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எத்தனை பெரிய கடனாக இருந்தாலும் தீரும். வயதானவர்கள் நோயிலா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சனியினுடைய தாக்கத்தை தீர்க்க செய்யும். வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு அதிகமாகும், வருமானம் அதிகமாகும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு விலகும்னே சொல்லலாங்க. தவறாமல் அனைவரும் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த இரண்டு நாட்களையும் பைரவரை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையும் வருது, சனிக்கிழமையும் வருது. நான் சொன்ன விஷயங்கள் யார் யாருக்கு எந்தெந்த விஷயம் பொருந்துமோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. முக்கியமா பஞ்சதீப எண்ணெய் ஏத்துங்க. இந்த ஐந்து எண்ணெயும் ஐந்து அகல் விளக்குல ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு குச்சி ஒரு தீபத்துக்கு பயன்படுத்தணும். அந்த மாதிரி அஞ்சு குச்சி தாங்க தனித்தனியாக பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு ஆன்மீக தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.